ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் டெய்லியுமே நடக்கிற ஒரு ரொட்டீன் தான் இது. அதுவும் ஸ்கூல் டேஸ் அப்படின்னா 6 to 9ங்கிறது இதே மாதிரி ஹரிபரியாக தான் நான் இருப்பேன். அது ஏனோ நம்ம என்ன தான் பொறுமையாக ரெடி பண்ணாலும் சரி, அந்த 8:45 to 9ங்கிறது வந்து எனக்கு எப்பயுமே டென்ஷனாக இருக்கும். இப்போ தான் புரியுது, நம்ம ரெடி ஆகும் போது நம்ம வீட்டு ஃபேமிலியில எல்லாம் ஏன் இவ்வளோ கத்துனாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து இந்த vlogல நான் நிறைய ஷேர் பண்ண போகிறேன். விலாகுங்கிறத விட வீடியோவாக ஷேர் பண்ணுறத விட என்னோடய தாட்ஸ் நிறையா சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுடைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே welcome to my channel. என்னோட ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே, இது வரைக்கும் எனக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி ஸ்டே பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Morning ஒரு காஃபிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோட கோலம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கான கோலம் வந்து கடவாசலுக்கும் வீட்டுக்கும் அதுதான். சும்மா சிம்பிளாக ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி கை போகிற போக்கில் அப்படியே ஏதாவது போட்டு விட்டுற வேண்டியதுதான். ஸோ நேற்று வந்து காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு அவளுக்கு இன்றைக்கி காளான் பிரியாணி மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துடலாம். மஷ்ரூம் பிரியாணி ஓகேவான்னு கேட்டால் ஓகே தான் அப்படின்னா, இந்த மெஹந்தி பற்றி நான் சொல்லியிருப்பேன். இதுதான் ஃபஸ்ட் எடுத்த வீடியோ. ஸோ அதனால் இதில் காமிச்சிருக்கேன். ஸோ தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சும்மா நானாக ஸ்டைனுக்காக போட்டு பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் சன்லைட்டில் வந்து இன்னும் பர்ஃபெக்டாக இருந்தது. மஷ்ரூம் பிரியாணி வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பொழுதும் வெஜ் பிரியாணி பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு மஷ்ரூம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உண்மையாகவே இது வந்து ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், நான்வெஜ் ஸ்டைலில் இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு குக்கர் வந்து நான் விசில் வச்சாச்சு. இப்போலாம் வந்து சீசன் மாறுறதுனால நான் தண்ணி வந்து ஹாட் வாட்டர் கொடுத்துட்ருக்கேன். சும்மாவே வந்து கோல்டு காஃப் அப்படின்ட்டு தான் இருக்குது. நம்மளும் கொஞ்சம் பேம்பர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சில பனங்கற்கண்டு போட்டு அடிக்கடி பால் கொடுக்கறது, அதை மாதிரி நான் கொஞ்சம் மாற்றிட்டுருக்கேன். விசில் மட்டும் நான் எப்பயுமே இந்த ஒரு ஹேபிட் எனக்கு இருக்குது. எத்தனை பேருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு விசில் வர வரைக்கும் நான் கொஞ்சம் எட்டியே தான் நின்றுட்டுருப்பேன். ஏன்னா வெடிச்சிருமோங்கிற பயம் எனக்கு எப்பயும் இருக்கும். அது மாதிரி விசில் வருதான்னு ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்ப்பேன். விசில் வரலன்னா அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி தண்ணி செக் பண்ணிவிட்டு அந்த நம்ம விசில் போகிற இடத்துல வந்து ஏர் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த ஒரு பழக்கம் வந்து எனக்கு எப்பயுமே இருக்குது. இது வரைக்கும் நமக்கு அதுட்ட அடி வாங்கலைனாலும் ஃப்யூச்சரில் வாங்கிடக்கூடாதேங்கிறதுக்காக. ஸ்கூலுக்கு எக் வச்சு கொடுத்துட்டேன். ஆனியன் ரைத்தா கேட்டிருந்தேன். ஸோ அதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழை வர மாதிரியே இருந்துச்சு. சில்ட்ரன்ஸ் டே, அதனால வந்து கலர் ட்ரெஸ் சொல்லியிருந்தாங்க. யூனிஃபார்ம் கிடையாது. லைட்டாக ஒவ்வொரு தூறல் போட்டுட்டும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிட்ட ஆயிடுச்சு. பட் மழை வந்து தூறல் போட்டுகிட்டே தான் இருந்துச்சு. ஸ்கூல் வந்து நம்ம 8 o'clock அப்புறம் வந்து லீவ் விட சான்ஸ் கிடையாது. அது வரைக்கும் வேணால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சான்ஸ் கிடையாதுங்கிறதுனால நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஷர்விக்கு வந்து பாப்கார்ன் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருந்தேன். மிக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அது குக்கரில் வச்சுட்டு நம்ம லைட்டாக நல்லா ஆனில் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா கடகடன்னு வந்துடும். ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு பாப்கார்ன் ரெடி ஆகிடும். ஸோ அதனால் அது இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாமேன்னு. இதெல்லாம் ரொம்ப சேர்த்துக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடாது. பட் எப்பயாவது சேர்த்துக்கலாம், ரொம்ப ரூல்ஸை ஃபாலோ பண்ண வேணாம் அப்படின்னு நான் செய்வேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா ஹீட்டாக இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமில். பட் இன்றைக்கி ஷர்விக்கு வந்து இங்கே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு தான் எடுத்துகிட்டு போவாள். சொல்லணும்னா இங்கே வந்து அவளுக்கு டைம் இருக்காது மார்னிங்கில். பட் ஸ்கூலுக்கு நான் கொடுத்து விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு ஃபேமிலி பேக் தான். பேலன்ஸ் வந்து நம்ம ஏதாவது கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஏர் டைட்டனா நம்ம ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஷர்வியோட ஒரு ஹேபிட் என்னென்னா, அவளோட நாளைக்கு ஏதாவது கலர் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அன்யூனிஃபார்ம் இல்லை நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அவளோட ட்ரெஸ் என்னவோ அதுக்கான இயர்ரிங்ஸ், கர்ச்சிப் வரைக்கும் எடுத்து வச்சிருவா. இது வந்து ஒரு நல்ல பழக்கம்னு சொல்லுவேன். பட் இது எனக்கு கிடையாது, பட் அவளுக்கு இருக்குது. இது நைட்டே அவள் எடுத்து ஒரு பாயில் போட்டு அவள் அழகாக அடுக்கி வச்சுட்டு போய் அவள் படுத்துட்டா. மார்னிங் எந்திரிச்சு நம்ம ஹரிபரியாக தேட வேண்டாமே அப்படிங்கிறதுனால நானுமே ஓகேன்றது விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கான ட்ரெஸ் வந்து நேத்தியே சூஸ் பண்ணி அவள் எடுத்து வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஆத்தா எடுத்து கொடுத்தது தான். ஒரு திருவிழா டைமில் வந்து எடுத்து கொடுத்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப மெமரியாக இதை நான் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஷார்ட் ஆகிட்டு, பட் வந்து இதுதான் இன்றைக்கி போட்டுக்க போகிறா. இது வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து செய்கிற ஒரு விஷயந்தான். இது வந்து நம்ம சார்கோல் நார்மல் நம்ம கறி இருக்குல்ல, வீட்டில் விறகு கறி இருக்குல்ல, அந்த சுடுதண்ணி போடுறதுக்காக அம்மா வந்து கொல்லைப்பக்கம் வந்து விறகு அடுப்பில் பற்ற வைப்பாங்க. அப்போ அந்த பெரிய பெரிய விறகுல உள்ள கறியெல்லாம் எடுத்து நெருப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. இது எதுக்குன்னா, நம்ம அந்த வெள்ளிக்கிழமையிலலாம் அது இது காட்டுவோம்ல, சாம்பிராணி காட்டுவோம்ல சாமிக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது வச்சுப்பாங்க. இது இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் மூடியில் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு இருக்குங்கிறதுனால இதை நான் வந்து பற்ற வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா, ஷர்விக்கு இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி விட போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு கிளைமேட் சரியில்லை, அவளுக்கு வந்து ட்ரையர் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் சாம்பிராணி புகை காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பற்ற வச்சுட்டு இது கொஞ்சம் நெருப்பு பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேனில் வச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா ஃபுல்லாக எல்லாமுமே வந்து நெருப்பாக மாறும். இது வந்து சாமிக்கெலாம் காட்டுற மாதிரி இருந்தால் சில பேர் வந்து இந்த மண்ணெண்ணெய் சேர்க்காம சூடம் சேர்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அதை பார்த்துக்கோங்க. யார் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பட் நாங்கள் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம். இப்படி எதுவுமே முடியலன்னா நான் சொன்ன மாதிரி தேங்காய் இல்லைன்னா அந்த சார்கோல் ரெண்டே ரெண்டு தான். அப்படி இல்லைன்னா தான் நம்ம வந்து இந்த ரெடிமேடாக அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் இருக்கும்ல, கப்பு சாம்பிராணி அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணுறது. இது புகையுமே ரொம்ப சூப்பராக வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா நெருப்பு வந்ததுக்கு அடுத்து ஃபேன் கிட்ட வச்சிட்டோம்னா எல்லா இடமுமே நெருப்பு பரவி நல்லா வந்து ஃபுல்லாகவே நெருப்பு ஆகிடும். இதுக்கு அடுத்து நம்ம நுணுக்கி வச்சுருக்கிறோம்ல, இது கல் மாதிரி வரும். ஸோ இதை நுணுக்கி வச்சுருக்கிற சாம்பிராணி வந்து போட்டோம்னா புகை சூப்பராக இருக்கும், தலையும் நல்லா காஞ்சிடும், ஸ்மெல்லும் வீடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நெருப்பாக மாறிடுச்சு. இப்போ நான் அந்த ஃபேனை மட்டும் ஆன் பண்ணோன்னா எப்படி தீ பிடிக்குது பாருங்கள். ஃபேனை ஆஃப் பண்ணோன்னா தீ வந்து நார்மலாக ஆகிடும், நெருப்பு மட்டும் இருக்கும். இப்போ நான் ஃபேனை ஆன் பண்ணி விட்டோன்னே அகைன் வந்து நெருப்பு வருது பாருங்கள். போதும், அப்படி இல்லைன்னா வந்து அந்த தீ வந்து தணிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து போதுங்கிறதுனால நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ஷர்பி வந்து குட்டி சேரில் உட்கார வச்சு அவளோட ஹேருக்கு மட்டும் படுற மாதிரி ஈரம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். பேலன்ஸ் கொஞ்சம் இருக்கிற ஈரத்துக்கு புகை போட்டுக்கிறேன். இதை மாதிரி நம்ம ஹீட் பண்ணி போடும் போது ஹேருக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரில, பட் அந்த காலத்துலேருந்து இது ஃபாலோ பண்ணுறாங்க.
ட்ரையரை விட இது கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ட்ரையர் வந்து நம்ம இப்போவே அதெல்லாம் பழக்கப்படுத்திட்டோம்னா ஹேர் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இப்போ வரைக்கும் எனக்கு அம்மா சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நான் அப்போல்லாம் வந்து உனக்கு ஹேர் அந்தளவுக்கு பண்ணதுனால தான் இப்போ நீ அந்த அடி அடிக்கிறதுக்கு ஓரளவுக்காவது உனக்கு முடி இருக்குது, இல்லைன்னா வந்து ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நானுமே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஷாம்பு வாஷ் பண்ண மாட்டேன் அவளுக்கு. இதை மாதிரி குட்டி குட்டியாக ஏதாவது நம்மளால் முடிஞ்சதெல்லாம் ஹேர் கேர் பண்ணி விடுவேன். முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஸ்ட்ரைட்னிங் ஹேர், அந்த ட்ரையர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணிவிடுவேன். நம்ம நல்லா கோல்டாக இருக்கும் போது நல்லா அதை இழுத்து மூச்சு விட்டாலும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப சுவாசிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் நம்ம சின்ன வயசுலேருந்து இதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம், எதை நம்புறதுனே தெரியல. அப்படிங்கிறதுனால நான் லைட்டாக வந்து ஃபேஸ்க்குமே காமிச்சிக்கிட்டேன். நானுமே இப்போல்லாம் சம்டைம்ஸ் வந்து இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நல்லா வந்து மூச்சு இழுத்து விட்டுட்ருப்பேன். இதை முடிச்சுட்டு ஷர்விக் இன்னைக்கு வந்து கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். நம்ம வந்து லஞ்செல்லாம் ரெடி பண்ணிட்டோங்கிறதுனால நமக்கு டைமுமே இருந்துச்சு. ஸோ அதனால் ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னு சொல்லிட்டு அவள்கிட்ட ஃப்ராக் போட்டு விட சொல்லிட்டேன். அவளுக்கு என்னென்னா இது ரொம்ப குட்டியாக இருக்குது, எனக்கு வேணாம் வேணான்னு சொன்னால் இதுதான் ட்ரெண்டே அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி விட்டு இந்த ட்ரெஸ்ஸை நான் போட வச்சுட்டேன். பட் இவளுக்கு இப்பயுமே கரெக்டாக இருக்குது. ஓகே, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. பட் வந்து லாங் வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தால் நல்லா, இன்னும் கொஞ்சம் லாங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. முதல் நாள் நைட் வந்து மெஹந்தி வந்து நான் போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அதனால நீ உன் கையில் தான் ஸ்டெயின் செக் பண்ணுமா, என்னோட கையில் பண்ணக்கூடாதா, எனக்கு போட்டால் அது செவக்குதா செவக்கலையான்னு பார்க்கலாம்ல அப்படின்னு அவ்வளோ ஆர்கியூமெண்ட். பொம்பளை பிள்ளைங்களை நம்ம வச்சுருந்தோம்னாலே இதுதானே ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து அவளுக்கு அடுத்து போட்டு விட்டாச்சு. ஸோ அவளுக்குமே சூப்பராக செவந்துருந்துச்சு. நீங்கள் இப்போ இந்த இதில் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். ஸோ ஆஸ் யூஷுவல் அவன் வந்து அந்த பாக்ஸில் எல்லாத்தையும் எடுத்து எனக்கு எந்த ப்ரெஷரும் இல்லாமல் கொண்டு வந்து வச்சாச்சு. நீ வந்து என்னென்ன வேணுமோ பண்ணிக்கோ, இந்த இருக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே சேரை போட்டு அழகாக உட்காந்துட்டா. ஹேர் ஸ்டைல் வந்து ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணி பண்ணலாமேன்னு சொல்லி நான் வந்து ஃபஸ்ட்டு போனி டெயில் போடலான்னு பார்த்தேன். அதுக்கடுத்து எப்பயுமே வந்து அந்த பிரின்சஸ் மாதிரி ஒரு பார்பி கொண்ட ஒன்று போட்டுட்ருவோம் இல்லையா, அது போட்டு விடுறேன்னு. நீ எப்போ பார்த்தாலும் அதுதான் பண்ணுற, வேறு ஏதாவது பண்ணணும்னு இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக பஃப்பாக பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ஷர்வியோட ஹேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அவங்களோட டேடியோட ஹேர் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேவியாக இருக்கும். என்னோட ஹேர் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போ அவளுக்கு ஒரு ஸ்ட்ரைட் முன்னாடி வந்து ஒரு முடி விட்டனா கூட அது அழகாக ஸ்ட்ரைட்டாக நிற்கும். பட் எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, ஒரு மாதிரி வேவி டெக்ஸ்சர் ஆகிடும். ஸோ ஹேர் ஸ்டைல் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு வந்து ஒரு ப்ளூ கலரில் வந்து ஒரு நெக் பீஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தா. ஸோ அதுவே போட்டு விட்டுறலான்னு சொல்லி போட்டு விட்டாச்சு. அதுக்கு மேட்சிங் இயரிங்குமே இருக்கும் குட்டியாக. ஸோ அதுவுமே போட்டு விட்டுட்டேன். ஸோ ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து அவளை சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டதுக்கு அடுத்து நான் அவளுக்கு லஞ்ச் பேக் பண்ண இல்லையா, ஸோ அதெல்லாமே பேக் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தேன். அதை அவளோட பேக்கில் எடுத்து வச்சுட்டேன்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பவுடர் பொட்டு எல்லாம் போட்டு விட்டுட்டு அடுத்து லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு அதுவே நம்ம வந்து ப்ளஷ்ஷாகவும் ஐஷேடோவாகவும் நான் மாற்றி கொடுத்துட்டேன். ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து பேலட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. லிப்ஸ்டிக்லாமுமே வந்து நான் ரெகுலராலாம் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. இது மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டால் மட்டும்தான். ஸோ அப்போ மட்டும் நம்ம என்ன தான் வெளியில் போய் நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்து வெளில போய் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தாலும் நம்ம பேபிக்கு பண்ணி அழகு பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு தனி ஹாப்பி தானே. ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. இதில் நான் அவ்வளோ போசஸ் எடுத்துகிட்டு இருப்பேன், இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு. எனக்கு ஆக்சுவலாகவே இந்த மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து நமக்கு ப்ரொஃபஷனும் அதே மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால எனக்கு அங்கே போய் ஃபோட்டோகிராஃபரில் போசஸ்லாம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அதை மாதிரிலாம் பார்த்துட்டு வந்து ஷர்விக்கு அந்த போசஸ்லாம் சொல்லி கொடுத்தேன்னா அழகாக நிற்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அவளுமே ரெடியாகி கிளம்பியாச்சு. அப்பாவோட வந்து ஸ்கூல் எப்பயுமே இந்த ஹார்ட் வந்து லிட்டில் ஹார்ட் காட்டுறது வந்து நானும் சரி அவளும் சரி அதை காமிச்சிட்டு தான் ஸ்கூல் போவாள். ஸோ அவளை ஸ்கூல் அனுப்பிட்டு நானுமே சாப்பிட்டுட்டு ஒர்க் பேலன்ஸ் ஒர்க்கெலாம் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்ததுனால சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா வந்து சமோசா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க வெளில போயிருந்ததுனால. ஸோ அதை அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த மழையையும் பார்த்துட்டு, இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மழை, அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் அப்படியே வெயில் எட்டி பார்க்கறது, திரும்பி ஹாஃப் அன் ஹவர் இது இப்படியே ரொட்டீனாக இருந்துச்சு. நம்ம லாஸ்ட்டாக ஒரு சில்க் சாரீ வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த சாரீலாம் அப்படியே கஜ கஜான்னு ஆயிருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி மடித்து வைக்கணும்னு பிளான் பண்ணி அது எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். ஷாப்க்கெலாம் போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுவே ஒரு ஆஃப்டர்நூன் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கடுத்து குட்டி குட்டி வேலை வீட்டில் இருக்கிறத பார்த்து வச்சுட்டு நம்மளோட டேவை வந்து இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது தான். ஈவினிங் டைமில் இப்போல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஷாப்புக்கு போகிறதில்ல. ஏன்னா என்னோடய ஷாப்பில் வந்து இன்வெர்டர் கிடையாது, எமர்ஜென்சி லைட் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது. இருந்தாலும் நம்மளோட சேஃப்டிக்காக நான் வந்து அங்கே போகிறதில்ல. இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து லஞ்சு சாப்பிட்டது. ஷர்விக்கு சாப்பாடு கொடுத்தது போக பேலன்ஸ் இருந்தது வந்து நாங்கள் சாப்பிட்டாச்சு. வெளில போயிட்டு இருந்ததுனால அம்மாவும் அப்பாவும் வெளியே சாப்பிட்டாங்க. எனக்கு மட்டும் அந்த இது அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன், எனக்கு மார்னிங்கே தெரியும் அப்படிங்கிறதுனால. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈவினிங் டைமில் நைட் டைம்லலாம் வந்து ஷாப்பு வந்து தனியாக இருக்கிறதுனால இன்னும் ஓப்பன் பண்ணலை. என் ஹஸ்பண்டோ அப்பாவோலாம் இருக்காங்க, எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா யாராவது இருப்பாங்க, நான் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ அதுக்குமே இந்த ட்ரெஸ் வந்து அவளுக்கு தீபாவளிக்கு எடுத்தது தான். ஸோ அதை போட்டு விட்டுட்டேன். ஸோ எதையுமே அதில் ஆட் பண்ணலாமே ஆட் பண்ணேன். இப்போல்லாம் கண்டினியூவாக நான் vlog போட்டுட்ருக்கேன். ஒரு சில நல்லா முடிவு பண்ணி எடுக்கிற vlogலாம் ரொம்ப வியூஸ் கம்மியாக போகுது, சும்மா போடுற vlogலாம் சூப்பராக போகுது. ஸோ ஓரளவுக்கு நல்லா போகுது. ஸோ என்னங்கிறது யூடியூப் கையில் தான் இருக்குது போல். ஸோ இந்த வீடியோ எப்படின்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். நெக்ஸ்ட் வேறு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.